உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ராசி பலன்கள் நாம் பார்க்க இருக்கிறோம். கடகராசியினுடைய பலன்கள் என்பது இந்த சித்திரை மாதத்திலே புத்தாண்டிலே உங்கள் ராசியிலே செவ்வாய் என்ற ஒரு கிரகம் நீச்சபலம் அடைந்து வந்து அமர்ந்திருக்கின்றது. ஒரு சுப வீடு கடக ராசி வீடு, மிகுந்த ஒரு செல்வாக்கை தரக்கூடிய வீடு, ஆற்றல் மிக்க வீடு, எதையும் சாதிக்கக்கூடிய வீடு கடக வீடு. அந்த வீட்டில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். அவர்கள் எதையும் சாதிக்கக்கூடிய துணிவு மிக்கவர்கள். யாருடைய பக்கபலமும் இல்லாமல், யாரையும் சாராமல் என்னால் முடியும், தனித்து நின்று ஜெயிக்க முடியும் என்ற ஒரு மன வலிமையோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரர்களையே சில நேரம் ஆட்டி படைக்கின்ற வகையில் கிரகங்கள் கொஞ்சம் மாற்றி வந்து அமர்ந்து நம்மளுக்கு சோதனைக்கு உள்ளாக்கும். அதுபோன்ற ஒரு சோதனையான ஒரு சூழ்நிலையில்தான் இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பிறந்திருக்கின்றது. செவ்வாய் என்ற மிக வலிமையான ஒரு கிரகம் நீசபலம் அடைந்த நிலையிலே வந்து அமர்ந்திருக்கின்றது.